அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் பதினொன்று. பஞ்சபூத சக்தியே பரிணாம சக்தியே பிள்ளையார். அன்பர்களே, நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு தெய்வத்தையும் இந்த பிரபஞ்ச சக்தியோடு ஒப்பீடு செஞ்சு உருவகப்படுத்தியிருக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொரு தெய்வமும் இந்த பிரபஞ்சத்தினுடைய பிரபஞ்சத்தில் பல வகையான ஆற்றல்கள் இருக்கிறது. அந்த அருள் ஆற்றலை இவர்கள் தங்களுடைய நம்மளுடைய வாழ்க்கை தேவைக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக ஆகவே உருவகப்படுத்தியிருக்கிறார்கள். முருகராக, விநாயகராக, பிள்ளையாராக, சிவனாக, சக்தியாக இந்த பிரபஞ்ச சக்தியை தான் நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், அது உருவ வழிபாடுன்னு நினைக்கிறோம். நம்ம உருவ வழிபாடு செய்யவில்லை. இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் ஒரு உருவகப்படுத்தி நம்மளுடைய முன்னோர்கள் இந்த சக்தி, இந்த பிரபஞ்சத்தினுடைய இது போன்ற ஒரு சக்தி இருக்கிறது, இதை நாம் மரியாதை செலுத்தினால் இந்த சக்தி நமக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் போக்குகிறது என்ற அந்த உணர்வை உணர்ந்து கொள்வதற்காக நமக்கு உருவகப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு தெய்வங்களும் உருவகப்படுத்தி அதற்கு ஒவ்வொரு பெயரிட்டு அதை வழிபாடு மக்கள் செய்யக்கூடிய சூழ்நிலையை இந்த மண்ணில் உருவாக்கி உருவாக்கி இருக்கிறார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். ஒரு நாள் ஒரு உண்மை சம்பவம். ஒரு நாள் நமக்கு சென்னிமலையில் ஆனந்த் என்ற ஒரு நல்ல அருமையான நண்பர் இருக்கிறார். அவர் கூட நான் நிறைய இடங்களுக்கு என்னை கூப்பிடுவார். அங்கே போகலாம் பாபாஜி, இங்கே போகலாம் பாபாஜி அப்படிம்பார். அப்படி ஒரு முறை திடீர்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு முறை அவர் கூப்பிட்றார். இந்த மாதிரி நாங்கள் வந்து பெருந்துறையிலிருந்து ஒரு ஐம்பது பேர் ஒரு பயணமாக போகிறோம், ஒரு ஆன்மீக பயணமாக பிள்ளையார்பட்டி, அதுக்கு அதுக்கடுத்து ஸ்ரீரங்கம், திருவனைக்காவல், இப்படி சமயபுரம், இப்படிலாம் போயிட்டு வரதாக இருக்கிறோம், நீங்களும் கொஞ்சம் கூட வரணும் அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் கேட்கும்போது எனக்கு நமக்கு இப்போ அந்த ஆன்மீக பயணத்து மேலே ஆசை தான், ஆனால் இருந்தாலும் காசு வேணுமில்ல. எந்த ஒரு ஆன்மீக பயணமாக இருந்தாலும் ஒரு ஐநூறுரூவா பணம் வேணும். அந்த நேரத்துக்கு ஒரு முந்நூறுரூவா எவ்வளோப்பா அப்படின்னு, ஒரு முந்நூறுரூவா பஸ்ஸுக்கு டிக்கெட்டுங்க, மற்றபடி மேற் செலவெல்லாம் இருக்குது, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்தால் போதும், நான் நான் வேணுமா உங்களுக்கு நான் பணம் போட்டுக்கிறேன், நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாரு. ரொம்ப வற்புறுத்துறார். இந்த தொலைபேசி வந்து ஒரு இடத்துல இருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம், ஒரு வீட்டில் ஒரு அக்காவை சந்திக்க போகிறோம், அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் எனக்கு மனசுக்குள்ளே நான் நினச்சிக்கிறேன், நம்மகிட்ட பணமே இல்லை, காசே இல்லை, நம்ம வெட்டியை சும்மா கையை வீசிட்டு போய் எப்படி பண்ணுறது? ஏன்னா நம்ம வாங்குற சம்பளம், நம்ம வீடு எல்லாம் லோன் போட்டு கட்டுறதுனால எல்லாமே கடனுக்கு போயிடுது. அடிப்படை தேவை சாப்பாட்டுக்கு அளவாக தான் இருக்குது, பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு எல்லாம் சரியாக போச்சு, நமக்கு இந்த மாதம் ரொம்ப டைட்டாக இருக்குது, நம்மளா யார்கிட்ட போய் கேட்கறது? கடன் வாங்கினா கொடுக்கணும், கொடுக்க சூழ்நிலையே இல்லை. அப்போ வேண்டாம், வெட்டியை ஐநூறுரூவா நம்ம ஏன் போய் அதில் செலவு பண்ணணும், இல்லை தம்பி பரவாயில்ல நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். ஏன் உங்களை நான் வலுக்கட்டாயமாக கூப்பிட்றேன்னா, ஏற்கனவே ஒரு அக்கா வந்து அதாவது டைவர்ஸ் ஆகி ஒரு பெண் குழந்தையோடு இருக்கிறாங்க, பெங்களூரில் வந்து ஐடி கம்பெனியில் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு மறு அதாவது அது கூட வேலை செய்யக்கூடிய இன்னொரு இளைஞன், ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு வைக்கிறதா நான் உறுதி சொல்லியிருக்கிறேன். அவங்களும் பிள்ளையார்பட்டி வராங்க, விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார்பட்டிக்கு ஒரு நாள் லீவில் வராங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்களுக்கு திருமண சூழல் அவங்க ரெண்டு பேரும் சரியாக இருக்காங்களா உண்மையாக இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுட்டு சொன்னீங்கன்னா திருமணம் பண்ணி வச்சிடலாம்னு இருக்கிறேங்க. அதனால தான் நான் உங்களை வந்து கூப்பிட்றேன், இல்லாட்டி நான் உங்களை கூப்பிட மாட்டேங்கன்னா நீங்கள் வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லி கூப்பிட்றாரு. சரிப்பா, இப்போ அவங்க வந்தால் வந்துட்டு போகிறாங்க, அடுத்த முறை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்த நாள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஃபோன் வருது. எங்கேருந்து? நான் உட்காந்து பேசுனேன்ல அந்த வீட்டிலேருந்து அந்த பெண்மணி பேசுகிறாங்க. அவங்களுக்கும் நல்ல வசதி வாய்ப்பாக வாழ்ந்த பெண் தான், கணவன் இல்லை, ரொம்ப கையில் இருக்கக்கூடிய காசுகளை அப்படி ஏதோ பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இப்போ மகளுக்கு மூத்த மக திருமண வயசாயிடுச்சு. அவங்க வேண்டாத கோயில்கள் இல்லை, எல்லா கோயில்களுக்கும் வேண்டுறாங்க. அப்படி பிள்ளையார்பட்டிக்கு வேண்டியிருக்கிறாங்க. அவங்க மனசில் ஏதோ நினச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. கடைசியில் அவங்க திடீர்னு கூப்பிட்றாங்க என்னைய. கூப்பிட்டு, டேய் பாபு இங்கே வாடா அப்படின்னாங்க. அவங்க எப்பயும் என்னை வாடா போடான்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா என்னை விட ரொம்ப வயசானவன், நான் அக்கான்னு கூப்பிடுவேன், அவங்க வாடா போடான்னு கூப்பிடுவாங்க. டேய் இங்கே வாடா பாபு, அவசரமாக வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்க. எனக்கு எதுக்கு அக்கா அப்படின்னா, இல்லை நீ அதெல்லாம் பேசாத வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லி காலையில் ஆறு மணிக்கு கூப்பிட்றாங்க. உடனே நைட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறேன், காலையில் ஆறு மணிக்கு எதுக்கடா கூப்பிட்றாங்க, ஏதோ அவசரம் போல இருக்குன்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி ஓடினா உடனே ஒரு ஐநூறுரூவா கையில் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்து நீ வந்து பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்துட்டு, ஏக்கா எதுக்குக்கா எனக்கு எதுக்குக்கா தேவையில்லாமல் இதெல்லாம் ஐநூறுரூவா, நீங்களே சிரமத்தில் இருக்கிறீங்க, எனக்கிட்டையும் உண்மையாக காசு இல்லை, அதனால தான் நான் போகலை, நீங்கள் எதுக்கு என்னை வற்புறுத்துறீங்க, வேண்டாக்கா உடுக்கா, அவங்கெல்லாம் போய்க்குவாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் உடுக்கா அப்படின்னு நான் சொல்கிறேன். டே இல்லைடா, அது ஒரு காரியமாக தான் சொல்கிறேன், நைட்டு கனவுல வந்து பிள்ளையார் உன்னை வர சொல்கிறாங்க அப்படின்னுது. எனக்கு ஆச்சரியமாக போச்சு, பிள்ளையாருக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, என்ன எதுக்கு அங்கே வர சொல்கிறாரு? வேண்டாக்கா, நீங்கள் போகிறதுனா அது முந்நூறுரூவா தான் டிக்கெட்டு, இன்னும் ஒரு நூறுரூவா போட்டிங்கன்னா ஐநூறுரூவா இல்லை நூறுரூவா போட்டால் ரெண்டு பேரும் மகளும் நீங்களும் போயிட்டு வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, வேண்டுதல் உங்களுக்கு தானே, எனக்குன்னா வேண்டுதல், எனக்கு வேண்டுதலே இல்லையே அப்படிங்கிறேன். ஆட ஏன் நான் போகிற மாதிரி தான் நான் போயிடுவேன், அது என்னமோ உன்னையே தான் வர சொல்கிறாரு, என்னன்னு தெரிலடா, போயிட்டு வாடா, போனால் எனக்கு ஒரு நல்லது நடக்கும்டா, என் மகளுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்டா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா, சரி அந்த அக்காவுக்காகவாவது நம்ம போகணும், ஏன்னா இவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க, அந்த அக்காவுக்காக நம்ம போகணும்னு சொல்லி சரி கொடுங்கக்கான்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு அப்புறம் அவன்கிட்ட சொன்னேன், தம்பி இந்த மாதிரி நானும் வர்றேன், என்னைய தூக்கி இழுத்துட்டு போட்டு போடா அப்படின்ட்டேன். அப்புறம் அது மாதிரி பெருந்துறை போனோம், எல்லாம் அற்புதமாக பக்தர்கள் எல்லாம் போய் எல்லா இடங்களுக்கு போனோம். அதே மாதிரி பிள்ளையார்பட்டி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப பயங்கரமான கூட்டம் இருந்தது. கருவறைக்குள்ளே போனோடனே ஒரு அரை மணி நேரம் அப்படியே சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது. நான் போய் லாக் ஆகிட்டோம், உள்ளுக்கு லாக் ஆனவுடனே அங்கே நிற்கிறேன். எனக்கு ஒன்றும் தோணலை, ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, சரி ரைட்டு, நான் பெருசாக அப்படியே அமைதியாக நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கிறேன், அந்த பிள்ளையாரையே பார்க்குறேன், பார்த்துட்டே இருக்கிறேன்.
அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன். எனக்குள்ள ஒரு அப்படியே ஒரு ஏதோ ஒன்று ஒரு மாற்றங்கள், எனக்குள்ள ஒரு ஆற்றல் ஊடுருவுறது எல்லாம் என்னென்னமோ நான் உடம்புக்குள்ளே என்னமோ சில மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி தெரிஞ்சுது. சரி என்னமோ நடக்குது போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பஸ் இருந்துட்டு, சரி அவங்களுக்காக தானே வந்திருக்கேன், அவங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கணும், அந்த அக்கா கொடுத்து விட்டாங்க, ஏதோ அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அப்புறம் வெளியே வந்து அந்த அவங்களுக்கு பிள்ளையார் படம் இந்த மாதிரி சில இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் வந்து அப்புறம் அவங்கள பார்த்துட்டு கொடுத்தேன். ஊருக்கு கொடுத்த உடனே அதுக்கப்புறம் அந்த அக்கா கேட்டாங்க, ஏடா பிள்ளையார் என்னடா சொன்னார் அப்படின்னு கேட்டாங்க. பிள்ளையார் உன்னை வர சொன்னார்ல, என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அப்போ தான் மனசுக்குள்ளே இருந்து ஏதோ ஒன்று ஒரு உணர்வு கிடைச்சதுக்கு, ஆனால் என்னன்னு தெரியல, ஆனால் இன்னமும் ஒன்று சொன்ன மாதிரி இருந்து அவர் ஏதோ எனக்குள்ள ஒரு ஏதோ ஒரு செய்தியை சொன்னார். அந்த செய்தியை இப்போ என் மனசுக்குள்ளே இருக்குது, நான் சொல்கிறேன்க்கா, ஆனால் அது என்னன்னு அதுக்காக தான் கூப்பிட்டாராட்டுக்குது, ஆனால் அதுதான் வேற ஒன்று நான் அது எனக்கு தோணலை அப்படின்னு. என்னடா சொன்னார் அப்படின்னுது. அதாவது அவர் சொன்னாருக்கா, அதாவது அருகம்புல்ல இருந்து அரச மரம் வரலும் தாவரங்களுடைய பரிணாம சக்தியா இருப்பது, சுண்டலிலிருந்து யானை வரலும் விலங்குகளுடைய பரிணாம சக்தியா இருக்கிறேன் அப்படின்னு அவர் உணர்த்துறாரு. அதாவது பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல்ல, அதாவது தா தாவரத்தினுடைய பரிணாம சக்தியாகவும் விலங்குகளுடைய பரிணாம ஆற்றலாகவும் என்னை என்னை உருவகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு உணர்த்துறாருக்கா அப்படின்னு. அதனால நான் வந்து பஞ்சபூத சக்தியாக இருந்து பரிணாம ஆற்றலாக மாறியதற்காகத்தான் என்னை உருவகப்படுத்தியிருக்காங்க. அதனால ஏதாவது ஒரு கோ ஒரு கடை ஓப்பனு, ஒரு தொழில் ஸ்தானம், ஒரு வீடு குடி போகிறதுனா என்னை அருகம்புள்ள வச்சு என்னை நினைக்கும் போது அந்த பிரபஞ்ச சக்தி அங்கே ஊடுருவி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு செல்வ பலத்தை, ஒரு வளர்ச்சியை நான் ஏற்படுத்துகிறேன். அதனால என்னை அப்படி வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இதை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாருக்கா அப்படின்னு. ஏண்டா எவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக பேசிட்டு வர, இது அத்தனை பக்தர்கள் பூரா அவங்களுக்கெல்லாம் சொல்லாமல் உன்னை கூப்பிட்டு சொல்கிறாருன்னா அப்போ என்னடா அர்த்தம்? அப்போ எந்த அளவுக்கு வந்து உன் மேலே அவர் அன்பா ஒரு பரிவாக இருந்திருக்கிறார் பாடுறா அப்படின்னு அந்த அக்கா ரொம்ப வியப்பாக பேசுனாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை பிள்ளையார் மிக எளிமையாக உனக்கு வந்து ஒரு யதார்த்தமாக உள்ளுக்கு பூத்தி இருக்கிறாரே, இது நல்லா ஒரு பெரிய விஷயமா இருக்குது. உண்மையாக பார்த்தீங்கன்னா அது பஞ்சபூத சக்தி தான். அதாவது நீர், நிலம், காற்று, வான், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்களுக்கு ஒரு அடையாளமாக. இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஏன் அந்த அந்த யானையினுடைய தலை இல்லாமல் வேற பகுத்தறிவாளர்கள் வேற பேசுகிறாங்க, அது இல்லாமல் வேற கூட வச்சிருக்கலாம்ல, ஏன் அதை வச்சிருக்காங்கன்னா அந்த உருவகப்படுத்துறதுல அந்த பிள்ளையார் வந்து தன்னைத்தானே இந்த தன்னுடைய உருவகத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்குது. நான் பிரபஞ்சத்தினுடைய ஒரு ஆற்றலாக இருக்கிறேன், பிரபஞ்சத்தினுடைய பரிணாம சக்தியாக இருக்கிறேன், பஞ்சபூத சக்தியாக என்னை உருவகப்படுத்தியிருக்கிறார்கள் என்ற உணர்வை எனக்குள் வெளிப்படுத்தியது. ஆகவே பிள்ளையாரை வணங்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதை உள் உணர்ந்து அந்த அது வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களுடைய தேவைகளும் பூர்த்தியாகும் என்று கூறி நன்றி.